நம்முடைய நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பபாசி இயக்கமும் நம்முடைய மாவட்ட நிர்வாகமும் இணைந்து நடத்துகிற மூன்றாவது புத்தக திருவிழா இன்றைய தினம் துவங்குகிறது. நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் பயன்பெற வேண்டும் என்கின்ற லட்சிய நோக்கத்தோடு மாண்புமிகு தலைவர் தளபதியினுடைய எண்ணங்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கின்ற வகையிலே, மாணவர்கள் கல்வியிலே அக்கறை எடுத்துக்கொள்கின்ற வகையிலே, பொது அறிவை அதிக அளவு வளர்த்து கொள்கின்ற வகையிலே, எதிர்காலத்திலே அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற படிப்புகளுக்கு உரிய புத்தகங்களை படிக்க அவர்களுக்கு வழிவகை செய்த வகையிலே இந்த புத்தக திருவிழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது கடந்த ஆண்டிலே 80 லட்சம் ரூபாய்க்கு புத்தகங்கள் விற்பனையாகின. இந்த ஆண்டு 111 ஸ்டால்களுக்கு மேல் போடப்பட்டிருக்கிறது. 1 கோடி ரூபாய்க்கு மேல் நிச்சயமாக வியாபாரமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வியாபாரம் முக்கியமல்ல என்பது உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். ஆனால் அதிகமான பொதுமக்கள் வந்து பார்த்து அந்த புத்தகங்களை வாங்கி செல்கின்ற பொழுது வாசிப்பு கலையினுடைய நோக்கத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாசிப்பு என்பது இன்றியமையாத ஒன்று என்பதை தமிழக அரசு இன்றைக்கு மக்களிடத்தில் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறது. அதற்கு வெற்றிகரமாக அமைவதுதான் இந்த புத்தக திருவிழா. எனவே தான் இந்த நிகழ்ச்சி இன்றைய தினம் நடைபெறுகிறது. இன்றைக்கு அதிமுகவில் ஒரு செயற்குழு நடத்தினாங்க, மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம். அதில் ஜெயக்குமார் ஒரு பேட்டியை கொடுத்துருக்கிறார், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் ஸ்டிக்கர் ஒட்டுகிற பணியை இன்றைக்கு திமுக செய்கிறது என்று சொல்லியிருக்காரு. ஸ்டிக்கர் பாய்ஸ் என்று பெயர் பெற்றவர்கள் யார் என்று நாட்டுக்கு தெரியும். அதிமுகவை தமிழக மக்கள் என்றைக்குமே ஸ்டிக்கர் பாய்ஸ் என்று சொல்லுவார்கள். வெள்ளமாக இருந்தாலும் வறட்சியாக இருந்தாலும் எதிரே பொதுமக்கள் பொருட்கள் கொடுத்தாலும் அதிலெல்லாம் அவர்கள் அதிமுக லேபிளை ஒட்டுகின்ற வழக்கத்தை கொண்டவர்கள். எனவே ஸ்டிக்கர் பாய்ஸ் என்று அழைக்கப்படுகின்றவர்கள் அவர்களே தவிர அந்த ஸ்டிக்கர் ஒட்டுகிற பணியை செய்ய வேண்டிய வேலை எங்களுக்கு கிடையாது. மற்றொன்று அவர் சொல்லியிருக்கிறார், அந்த அம்மா மருந்தகத்தை எடுத்துவிட்டு இன்றைக்கு முதலமைச்சருடைய மருந்தகம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அம்மா மருந்தகம் வேறு, முதல்வருடைய மருந்தகம் என்பது வேறு. அம்மா மருந்தகத்தை அதிமுக காரர்களே ஞாபகம் வைத்திருக்கிறார்களோ இல்லையோ எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அது கூட்டுறவுத்துறையோடு சேர்ந்து நடைபெறுகிற ஒன்று. அதற்கு தனியாக எந்த விதமான இதுவும் கிடையாது. கூட்டுறவுத்துறையுடைய சார்பிலே ஒரு கடையாக அது அமைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மொத்தம் 380 அம்மா மருந்தகங்கள் இருக்கின்றன. அது குறிப்பிட்ட வகையான மருந்துகள் மட்டும்தான் அங்கே விற்கப்படுகின்றன. ஜெனரிக் மெடிசன் என்று சொல்லக்கூடிய பொது வகையான மருந்துகள் விற்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குறைந்த விலையிலே அந்த ஜெனரிக் மெடிசன் பொதுமக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் இந்த முதல்வருடைய மருந்தகம் என்கின்ற அந்த திட்டத்தை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். முதல் கட்டமாக 1000 மருந்தகங்கள் துவக்கப்படும். அதில் டிஃபார்ம் பிஃபார்ம் படித்தவங்க 3 லட்சம் ரூபாய் மானியத்தோடு அவர்கள் சொந்தமாக தொழில் துவங்கலாம் என்கின்ற அறிவிப்பை தந்திருக்கின்றோம். எனவே யாராவது டிஃபார்ம் படிச்சிருந்தா பிஃபார்ம் படிச்சிருந்தா அவங்க வந்து பேங்க்லேயும் கொஞ்சம் கடன் வாங்கிக்கலாம், 3 லட்சம் ரூபாய் மானியமும் கிடைக்குது, சொந்தமாகவே மருந்து கடை வைத்துக்கொள்ள முடியும். அதற்கு முதல்வர் மருந்தகம் வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற வேலையெல்லாம் ஜெயக்குமார் செய்கின்ற பணியை நிறுத்திக் கொள்வார் என்று நாங்கள் நம்புகிறோம். இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். அதாவது எந்த நேரத்திலையும் தேர்தல் வந்தால் சந்திக்க தயார் என்று வீரவசனம் பேசியிருக்கிறார். சமீபத்தில் தான் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அதில் பல தொகுதிகளில் 3வது இடம், சில தொகுதிகளில் 4வது இடம். இப்படி 3வது இடத்துக்கும் 4வது இடத்துக்கும் மக்களாலே புறந்தள்ளி விரட்டப்பட்டவர்கள், விக்கிரவாண்டி தேர்தலை கண்டு அஞ்சி ஓடியவர்கள், ஏதோ இன்றைக்கி தைரியமாக வந்து நாங்கள் நிற்க போகிறோங்கிறத போல இருக்கிற ஒரு சிலர் அங்கே இருந்து கிளம்பி விடுவதை தடுப்பதற்காக ஜெயக்குமாரை கொண்டு இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு அறிவிப்பை தந்திருக்கின்றார். ஏன்னா அங்கே அதிமுக கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறது, அதுதான் உண்மை. அங்கே இருக்கின்றவர்கள் வேறு இயக்கங்களை நோக்கி நாடி சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தடுப்பதற்காக நாங்களும் எந்த நேரத்திலும் தேர்தல் வந்தால் சந்திக்க தயார் என்று சொல்லியிருக்கார். தேர்தல் வந்தால் சந்திங்க, உங்கள் நிலைமை என்ன என்பது நாடறிந்த ஒன்றாகும். எனவே அதற்கும் இந்த சம்பந்தம் இது சொல்லிக்கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே நிச்சயமாக எந்த தேர்தல் வந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. அடுத்தது, நேற்றைய தினம் ஆளுநர் மாளிகையில் நடந்த விருந்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசின் சார்பிலே கலந்து கொண்டதை கொச்சைப்படுத்தி பேசியிருக்கார். வீரவசனம் பேசுகின்றவர். நாங்கள் என்ன வர முடியாது என்பதை தெளிவாக எங்களுடைய கட்சியின் சார்பிலே சொன்ன பிறகு ஆளுநர் மாளிகையிலே இருந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் அவசியம் அதில் வந்து பங்கேற்க வேண்டும், ஆளுநர் விரும்புகிறார் என்று சொல்லி ஆளுநரே தொடர்பு கொண்டு கேட்கின்ற அந்த நிலையிலே நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் ஆளுநரை எந்த நேரத்தில் சந்திக்காமல் இருக்காமல் தவிர்க்க முடியாது. நாளைக்கு வந்து ஒரு மந்திரி சபை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக ஆளுநர் மாளிகையில் தான் பதவி பிரமாணம் போன்றவை செய்ய வேண்டும். அப்போ போய் ஆளுநரை நாங்கள் போய் சந்திக்கத்தான் வேணும். எனவே ஆளுநரே வழியை வந்து அணைக்கின்ற அந்த சூழ்நிலையிலே மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு சில அமைச்சர்களோடு சென்று அந்த தேநீர் விருந்திலே கலந்து கொண்டாரே தவிர பாரதிய ஜனதாவுக்கு எந்த காலத்திலும் அடிபணிய வேண்டியதோ பயப்பட வேண்டியதோ எங்களுக்கு அவசியமே கிடையாது. அது எல்லாருக்கும் நல்லா தெரியும். நாங்கள் பணிந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது, பணிய வேண்டியதும் கிடையாது. தைரியமாக இன்றைக்கு பாரதிய ஜனதாவை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் தளபதியின் தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டான மாடலான திராவிட மாடல் ஆட்சியை முன்னிறுத்தி எல்லோரையும் ஒருங்கிணைத்து இன்றைக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய ஆட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கியவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நாடு மறக்காது. எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாங்கள் யாரை கண்டும் பயப்பட வேண்டியதில்லை, அஞ்ச வேண்டியதில்லை. எங்கள் மடியிலே கனம் இல்லை, வழியிலே பயம் இல்லை. பயமெல்லாம் அதிமுகவுக்கு தான், மடியில் கனமும் அவங்களுக்கு தான், வழியில் பயமும் அவங்களுக்கு தான். எனவே அவர்கள் வேண்டுமென்றால் அவர்களுடைய எஜமானர்களை கண்டு பயப்படலாமே தவிர எங்களுக்கு எஜமானர்கள் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் அல்ல. எனவே இதையும் நான் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே மக்கள் மருந்தகம் முதலமைச்சருடைய மருந்தகமாக முதல்வர் பெயரில் இருந்தாலும் சரி, இன்னொன்று சொல்லியிருக்கார், அம்மா சிமெண்ட் எடுத்துட்டு வலிமை சிமெண்ட்டுன்னு சொல்லியிருக்கார். அம்மா சிமெண்ட் எந்த காலத்தில் எடுத்தாங்கன்னு அதிமுக காரங்களுக்கே தெரியுதா தெரியல. ஆனால் வலிமை சிமெண்ட் என்பது ஏழை எளிய மக்களுக்கு தரமான நல்ல சிமெண்ட் தர வேண்டும் என்பதற்காக, வலிமையான சிமெண்ட் தர வேண்டும் என்பதற்காக வலிமை சிமெண்ட் என்கின்ற பெயரிலே இன்றைக்கு தரப்படுகிறது. அம்மா சிமெண்ட் கொண்டு வந்தது அந்த காலம், அதை எடப்பாடி காலத்திலேயே கைவிட்டுட்டாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கு வலிமை சிமெண்ட்டை ஏழை எளிய மக்களுக்கு தரமான சிமெண்ட்டு, அவங்க வந்து இன்றைக்கு நம்முடைய பல்வேறு திட்டங்களிலே கலைஞர் வீட்டு வசதி திட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது பல்வேறு முறை வளர்ச்சி திட்டங்கள் மூலமாக வீடு கட்டுகிற பணிகளுக்கு தரமான சிமெண்ட் கிடைப்பதற்காக வலிமை சிமெண்டை அரசின் சார்பிலே தருகிறோம். அதில் எந்த தவறும் கிடையாது. எனவே அதுவும் இங்கே ஸ்டிக்கர் மாற்றி பேர் ஓட்டல, அம்மா சிமெண்ட்டு உங்கள்கிட்டே போயிடுச்சு. எனவே நாங்கள் அந்த ஸ்டிக்கரை மாற்றி ஒட்டி புதிதாக அந்த ஒரு இதை கொண்டு வர வேண்டியதில்லை. எங்களுக்கு ஸ்டிக்கர் மாற்றி ஒட்டுகிற பழக்கமும் கிடையாது, ஸ்டிக்கர் ஒட்டுகிற பழக்கமும் கிடையாது. எல்லாமே எங்களுடைய திட்டங்கள் தான். அது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற எந்த திட்டமாக இருந்தாலும், மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்தாக இருந்தாலும், புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும், அல்லது காலை உணவு திட்டமாக இருந்தாலும், எந்த திட்டமாக இருந்தாலும் அது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய லேபிள் ஒட்டப்பட்ட திட்டங்களை தவிர மற்றவர்களை பார்த்து காப்பி அடித்த எந்த திட்டமும் கிடையாது. இந்தியாவில் இருக்கிறவர்களுக்கு மற்றவர்களுக்கு எடுத்து காட்டுகிற திட்டங்களாகத்தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் யாரையும் பார்த்து காப்பி அடிக்க வேண்டிய இது தேவையில்லை. யாருடைய லேபிளையும் நாங்கள் எடுத்து பயன்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கள் ஓன் லேபிளே நாங்கள் நிற்க முடியும், அதுக்கான சக்தி எங்களுக்கு இருக்குது. எனவே அடுத்தது உங்களுடைய லேபிள் எங்களுக்கு தேவையில்லை.
டெல்டாவில் விதை தட்டுப்பாடு அதிகமாக இருக்குது. அது குறிப்பாக நாகப்பட்டினம் பண்ணுறதுலையும் தட்டுப்பாடு இருக்குது.
அதாவது விதை தட்டுப்பாட்டுக்கான காரணங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த கூட்டத்திலே விவாதித்தார். அப்பொழுது வேளாண்மைத்துறை அதிகாரிகள் போதுமான அளவு விதை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்றைய கூட்டம் நாங்கள் ரிவ்யூ மீட்டிங்கை நடத்தி இருக்கிறோம். எனவே அந்த கூட்டத்தில் சொல்லியிருக்காங்க. எனவே எங்கே தட்டுப்பாடு என்று சொன்னீர்கள் என்றால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அதனை முன்னே பெற்றுத் தருவார்.